Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
வேணு, வேணு, நீ
வேணுன்ற ஞாபகம் இருக்காக்கா? நான் கூட மறந்து போயிருப்பியோன்னு நினைச்சேன்.
என்னடா பேசுற? நான் உன் அக்காடா. உன்னை எப்படிடா நான் மறப்பேன்?
கூட பிறந்தவன்ற நினப்பெல்லாம் உனக்குள்ள இன்னும் உயிரோட இருக்காக்கா? அந்த நினப்பு உனக்கு இருந்தா எப்படிக்கா காயத்ரி வீட்டு வாசல போய் மிதிப்ப? போய் தானே சொல்ற. உறவெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் இல்லை, செத்ததுக்கு அப்புறம் அது வெறும் போட்டோ, அவ்வளோதானே.
அப்படி இல்லடா வேணு,
வேற எப்படிக்கா? யாரால நான் உயிரை விட்டனோ அவங்கள பார்த்து பேசிட்டு வந்திருக்க. உனக்கு இது உறுத்தலாவே இல்லையா? பார்த்தது மட்டும் இல்லாம பவித்ராவையும் அர்ஜுனையும் பிரிக்க உதவி கேட்டுட்டு வந்திருக்க. அப்போ உன்னோட சுயநலத்துக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் இறங்கி போவேல்ல? சரி, என்ன விட்டுரு. நீங்க மூணு பேரும் அவங்களையே நம்பி இருந்து அவங்க சொன்னதையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கல்ல? உங்களுக்கு அவங்க திருப்பி என்ன செஞ்சாங்கன்னு ஞாபகம் இருக்கா? உன் பையனை கொன்னுருவேன்னு மிரட்டி சொத்தை தனக்கு எழுதி தர சொல்லி மிரட்டினாங்க. அதெல்லாம் அப்படியே மறந்துட்டியாக்கா?
நான் அவங்க சவகாசமே வேணான்ற முடிவுல தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு அர்ஜுனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தப்போ அவங்க தானே காப்பாத்துனாங்க. அந்த நன்றி உணர்ச்சியில தாண்டா நான் அவங்க கிட்ட பேசிட்டேன். என்ன தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
நன்றியா? அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்க அர்ஜுனை காப்பாத்துனாங்க. அதை நீ என்ன நம்ப சொல்ற? என்ன கேட்டா அர்ஜுனுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அது அவங்களால மட்டும்தான் வரும். அது புரியாம நீ அவங்க கிட்டே போய் உதவி கேட்டுட்டு வந்திருக்க. இல்ல நான் கேட்கிறேன், அன்னைக்கு என்ன கொலை பண்ணாங்க, அதை மறந்துட்டு நீ இப்ப அவங்களோட சேர்ந்துட்ட. அதே மாதிரி அர்ஜுனையும் கொன்னு இருந்தா அதையும் இப்படி மறந்துட்டு அவங்களோட கை கோர்த்திருப்பியா?
அப்படிலாம் சொல்லாதடா. உனக்கு நடந்தது என்னைக்குமே என்னால மறக்கவே முடியாது.
இல்லக்கா, நீ பொய் சொல்ற. உனக்கு அந்த நினைப்பே இல்லை. அதனாலதான் காயத்ரியை பார்க்க போனேன்.
ஐயோ இல்லடா,
ஆமா, அதுதான் உண்மை. நீ எல்லாத்தையுமே மறந்துட்ட.
சத்தியமா இல்ல வேணு.
ஒத்துக்கோ, நீ மறந்துட்ட, அதுதான் உண்மை.
இல்ல இல்ல இல்ல, ஐயோ இல்லடா, இல்ல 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 இல்ல.
ஆமா. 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 ஆமா.